செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட முரப்பாக்கம் ஊராட்சியில் உள்ளாட்சி கிராம சபை கூட்டம் நவம்பர் 23 சனிக்கிழமை காலை 11 மணி அளவில் ஊராட்சி மன்ற கட்டிடத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ஜி வசந்தி கங்காதரன் அவர்கள் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக டெபுட்டி தாசில்தார் திரு சரவணன், வேளாண்மை அலுவலர் திரு எஸ் மோகன் மற்றும் துணைத் தலைவர் விஜயலட்சுமி ராஜா, ஊராட்சி செயலாளர் பி ஆராவமுது, மன்ற உறுப்பினர்கள் R Perumal, R Chandra, L Manju Bhavani Lenin, A Jayanthi Arul, K Gopi, S Karpagam Shanmugam, K Saraswathi Kannan, S Sasikumar மற்றும் SRM கல்லூரியில் இந்த ஆண்டு பயிலும் மாணவிகள் கௌரி அஸ்மிதா, சத்யஸ்ரீ, தெய்வயானை, அரசு மேல்நிலை தலைமை ஆசிரியர் புருஷோத்தமன், கிராம நிர்வாக அலுவலர் ஜெயவேந்திரன், ஊராட்சி தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் கோமதி, திட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு மனோகரன், அங்கன்வாடி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், கிராம பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் நடைபெற்றது. ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டின் நமது செய்தியாளர் திரு கபீர்.